Poongatru நேயர்களுக்கு வணக்கம். நான் ரகுராமன் சீனிவாசன், மூத்த காப்பீட்டு ஆலோசகர். சென்ற வாரம் ஒளிபரப்பான மருத்துவ காப்பீடு பற்றியான நிகழ்ச்சிக்கு நேயர்களிலிருந்து நிறைய வரவேற்பு கிடைச்சது. அதில் நிறைய பேர் தங்களுடைய சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்திருந்தாங்க. அதில் ஒரு கருத்தை கொட்டி நாம இந்த நிகழ்ச்சியை தொடர போறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நேயர் வந்து ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. அந்த கருத்து முதியவர்களுக்கு பற்றியான ஒரு கேள்வி, முதியவர்களுக்கான காப்பீடு. அதை நான் இப்போ படிக்கிறேன். முதியவர்களுக்கு எந்த மருத்துவ காப்பீடு சிறந்தது, எந்தெந்த நோய்க்கு மருத்துவ காப்பீடு எடுக்க வேண்டும், பிரீமியம் அமௌண்ட் எவ்வளவு, எந்தெந்த மருத்துவமனைகளில் காப்பீடு மூலம் சிகிச்சை பெறலாம், இப்படி தொடர்ச்சியான சில சந்தேகங்களை அவர் கேட்டிருக்கார். எல்லாத்துக்குமே இந்த நிகழ்ச்சியில நம்ம பதில்களை பார்ப்போம். அந்த நேயர் பல கேள்விகளை கேட்டிருக்காரு. அதுல ஒண்ணு ஒன்னா பார்ப்போம். முதல்ல எந்த காப்பீடு சிறந்தது என்ற கேள்வியை எழுப்பியிருக்காரு. முதியவர்களுக்காக நிறைய காப்பீடுகள் இருக்கு, அதை நான் கண்டிப்பா சொல்றேன். அதுக்கு அடுத்ததாக அவர் கேட்கக்கூடிய கேள்வி எந்த நோய்க்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கான பதிலையும் நான் சொல்றேன். முதல்ல எந்த காப்பீடு சிறந்தது அப்படின்னா, ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முதியவர்களுக்கான சிறப்பு காப்பீடுகளை வடிவமைக்கப்படலை. ஐஆர்டிஏ என்று சொல்லக்கூடிய அந்த காப்பீடு ஒழுங்குமுறை மற்றும் அந்த மேம்பாட்டு ஆணையம் வந்து முதியவர்களுக்கான காப்பீடு வேண்டும், அதை நீங்க கொடுங்கன்னு சொல்லி அந்த இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி அத்தாரிட்டியோடைய சிபாரிசின் பேரில் பல நிறுவனங்கள் அந்த முதியவர்களுக்கான சிறப்பு காப்பீடுகளை அறிமுகப்படுத்தினாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல நிறைய முதியவர்களுக்கான காப்பீடுகள் வந்திருக்கு. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா பொதுத்துறை நிறுவனங்கள் என்று சொல்லக்கூடிய நான்கு நிறுவனங்கள், நேஷனல் இன்சூரன்ஸ், அப்புறம் New India Insurance, Oriental, United, இது இந்த நான்கு நிறுவனங்களும் மத்திய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கக்கூடிய நிறுவனங்கள். இந்த நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா முதன் முதலாக முதியவர்களுக்கான சிறப்பான காப்பீடுகளை அறிமுகப்படுத்திய பெருமை இந்த நிறுவனங்களை சாரும். இதுல வந்து தனியார் நிறுவனங்கள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு. தனியார் நிறுவனங்களும் மிகச்சிறந்த முறையில் இந்த காப்பீடுகளை வடிவமைத்திருக்கு. இந்த ஐஆர்டிஏ என்று சொல்லக்கூடிய இந்த காப்பீடு ஒழுங்குமுறை ஆணையம் இருக்கு இல்லையா, மேம்பாட்டு ஆணையம், இந்த ஆணையத்தின் கீழ் தான் மத்திய அரசின் கீழ் கீழ் இயங்கக்கூடிய காப்பீட்டு நிறுவனங்களும் பிற தனியார் நிறுவனங்களும் தன்னுடைய செயல்பா செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றன. உதாரணம் இன்னும் சுருக்கமாக சொல்ல போனாக்க, ஆர்பிஐ எப்படி பேங்குகளை எல்லாம் வந்து கண்காணிக்கிறதோ அது மாதிரி ஐஆர்டிஏ என்கூடிய இந்த அமைப்பு இன்சூரன்ஸ் கம்பெனிகளை அதனுடைய செயல்பாடுகளை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த மத்திய அரசின் கீழ் வரக்கூடிய இந்த நான்கு காப்பீட்டு நிறுவனங்களிலுமே முதியோர்களுக்கான சிறப்பு பாலிசிகள் கண்டிப்பா இருக்கு. குறிப்பா சொல்ல போனீங்க அப்படின்னாக்கா நேஷனல் இன்சூரன்ஸ்ல நேஷனல் சீனியர் சிட்டிசன் பாலிசி என்ற ஒரு பாலிசி இருக்கு. இது ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பாலிசி. இது இதுல வந்து நிறைய வரவேற்கு, எத்தனை பேருக்கு இது தெரியும் அப்படிங்கிறது தெரியல. இந்த பாலிசியை பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த நேஷனல் இன்சூரன்ஸ் கொடுக்க இந்த பாலிசியில பாத்தீங்கன்னாக்கா என்ட்ரி ஏஜ்னு சொல்லுவோம். நுழைவு கூட ஒரு வயது ஒன்று இருக்கும். எல்லா பாலிசிலையுமே நுழைவதற்கான ஒரு என்ட்ரி ஏஜ் வச்சிருப்பாங்க. அந்த ஏஜுக்குள்ள நம்ம உள்ள வந்துட்டோம்னா நம்ம வாழ்நாள் வரைக்கும் அந்த பாலிசி தொடர்ச்சியாக புதுப்பிக்கப்படும். இடையில வந்து அவங்க வேண்டாம்னு சொல்லிட மாட்டாங்க. ஆனா அந்த என்ட்ரி ஏஜ் இல்லை, நீங்க தாண்டிட்டீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் பாலிசிக்குள்ள உங்களால் நுழைய முடியாது, அந்த பாலிசியை எடுக்க முடியாது. இந்த நேஷனல் சீனியர் சிட்டிசன் பாலிசியில வந்து என்ட்ரி ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி இயர்ஸ் அண்ட் எபோவ், அறுபது வயதுக்கு மேற்பட்ட, ஏன்னா முதியவர்கள் என்றாலே அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்கிறோம், அறுபது வயதுக்கு மேற்பட்ட எல்லாருமே இந்த பாலிசி உள்ள நுழையலாம். அதனால் முதியவருக்கான காப்பீடு இருக்கா, நான் உள்ள வர முடியுமா என்ற சந்தேகம் யாருக்கும் வேண்டாம். முதியவர்களுக்கான சிறப்பான காப்பீட்டு திட்டங்கள் நிறைய இருக்கு. அதுல அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாருமே இந்த பாலிசியில் இணையலாம். சார், அறுபது வயசுக்கு மேலே அப்படின்னா அதுக்கு பிறகு எழுபது வயசா எழுபத்தஞ்சு வயசா அதுக்கு ஏதாவது ஒரு லிமிட் இருக்கும் இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கும் ஒரு வரையறை உண்டு. என்ன வரை அப்படின்னா எண்பது வயதுக்குள் அவங்க உள்ள நுழைஞ்சிடணும். சாதாரணமாக ஒரு எண்பது வயது ஆள் ஒரு பாலிசி கேட்டால் கொடுத்துருவோம். அவர் நூறு வருஷமோ இரநூறு வருஷமோ எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தாலும் அந்த பாலிசி புதுப்பிக்கப்படும். ஸோ ஆக அறுபதிலிருந்து எண்பதுக்குள் இந்த பாலிசிக்குள்ள அவங்க என்ட்ரி ஆயிடணும். ஸோ அது முக்கியமான ஒரு விஷயம். இந்த பாலிசியுடைய சிறப்பு அம்சம் என்றால் முதியவர்களுக்காக ஏஜ்டு பர்சனுக்காக டிசைன் செய்யப்பட்ட வடிவமைக்கப்பட்ட பாலிசி. இதை மற்ற காப்பீடோட நீங்க கண்டிப்பா ஒப்பிடவே முடியாது. ஏன்னா அது இன்னொரு கேள்வி கேட்டிருந்தார், எந்தெந்த நோய்க்கு காப்பீடு எடுக்க வேண்டும். எந்தெந்த நோய் இருந்தாலும் அத்தனை நோய்க்குமே இந்த காப்பீடு பொருந்தும். எதுக்கு கிடையாது அது கிடையாது அப்படின்லாம் இல்லை. பேசிக்காக சில கண்டிஷன் உண்டு, எக்ஸ்க்ளூஷன் சில உண்டு. எதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா அந்த காஸ்மெட்டிக் சர்ஜரிக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து போதை மருந்துகள் உட்கொள்ளக்கூடிய ஒரு நோய்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதை தவிர நார்மலாக வரக்கூடிய எல்லா நோய்களுக்குமே இந்த காப்பீடு முதியவர்களுக்கு நூறு சதவிகிதம் சப்போர்ட் பண்ணும். நூறு சதவீதம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த காப்பீடுல பார்த்தீங்க அப்படின்னாக்கா எந்தெந்த மருத்துவமனைங்கிற அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்படிலாம் ஒரு விதிவிலக்கெல்லாம் கிடையாது. முதியவர்களுக்கு இந்த காப்பீடுல வந்து நீங்கள் இந்த மருத்துவமனையில தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த காப்பீட்டு நிறுவனத்தினுடைய காப்பீடு நிறுவனமோ அல்லது டிபிஏஓ அந்த அக்ரிமெண்ட்ல சைன் சைன் பண்ணக்கூடிய அந்த நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, இந்தியா முழுவதும் இருக்கும், ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கும், ஒவ்வொரு நகரங்கள்லையும் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலில் கண்டிப்பாக நீங்கள் அந்த சிகிச்சை பெறலாம், கேஷ்லெஸ், பணம் கட்டாமல். இல்லை சார் உங்கள் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் நான் இல்லை, நான் வேறு ஒரு மருத்துவமனைக்கு போகலாமான்னா தாராளமாக போகலாம். நீங்கள் போய் அந்த மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அதுக்கான பணத்தை எங்கள் நிறுவனத்துக்கிட்டேருந்து நீங்கள் திரும்பி வாங்கிக்கலாம். அப்போ ரெண்டாவது கே மூன்றாவது அவர் கேட்ட கேள்வி, எந்தெந்த மருத்துவமனை நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எல்லா மருத்துவமனைகளையும் எங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். காப்பீடு காப்பீடு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இதுக்கான சிறப்பு காப்பீடு இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் அது உள்ள வந்துடுது உங்களுக்கு. ரெண்டாவது, இப்போ நேஷனல் சீனியர் சிட்டிசன் பாலிசியை பற்றி சொன்னேன். அதில் ஒரு முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ்டு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெயிட்டிங் பீரியடுன்னு ஒன்று சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா மற்ற காப்பீடுக்கு இந்த பாட்டுக்கு நான் வித்தியாசம் சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ முதியவர்களுக்கு என்ன நீங்கள் டிசைன் பண்ணிருக்கீங்களா, என்ன சிறப்பு அப்படின்னீங்கன்னா மற்ற பாலிசிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் பீரியட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த பாலிசியில் அந்த காத்திருப்பு காலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கும். இதை குறிப்பாக சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாலிசி எடுத்த உடனேயே ஒரு ரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் ஒரு கிரானிக் நீண்ட நாட்பட்ட நோய்கள்லாம் இருந்ததுன்னா ரெண்டு ஆண்டுகள் உங்களுக்கு காத்திருப்பு காலம் இருக்கும். அதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து இந்த மூன்றாவது ஆண்டுலேருந்து எல்லாமே எல்லாமே அந்த நோய்களுக்கு கவர் ஆகும். அதை தாண்டி பிஇடின்னு சொல்லுவோம், ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ். பாலிசி எடுக்கும் போது ஏதாவது நோய்கள் இருந்தால் அதை வந்து பிஇடின்னு சொல்லுவோம், ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ஒரு பர்டிகுலர் பாலிசியில் பார்த்தீங்கன்னா மற்ற பாலிசியிலெல்லாம் மூன்று ஆண்டுகள், முன்ன நான்கு ஆண்டுகள் காத்திருப்பு காலம் இருந்தது. இப்போ ஐஆர்டிஏ சொல்லி மூன்று ஆண்டுகளாக அது குறைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த மூன்று ஆண்டுகள் கூட காத்திருக்க வேண்டாம், ரெண்டு ஆண்டுகள் முடிஞ்சாலே அவங்களால இந்த காப்பீட்டுக்குள்ளேயே வர முடியும். இந்த ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளேயே ரெண்டு ஆண்டுகள் முடிந்து மூன்றாவது ஆண்டுகளையே அது ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் கவர் கிடைச்சிரும் இந்த பாலிசியில். இதை தாண்டி இன்னொரு இன்னொரு சிறப்பு அம்சம் இதில் உண்டு, ஆப்ஷனல் கவர் என்று சொல்லுவோம் நம்ம. ஆப்ஷனல் கவர் என்றால் நான் விருப்பப்பட்டா நான் இமிடியேட் கவர் எனக்கு வேணும். இப்போ வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு சக்கரை நோயாளியா இருப்பாங்க, இல்லை ரத்த அழுத்தம் உள்ளவங்களா இருப்பாங்க. சார் ரெண்டு ஆண்டுகள் நான் காத்திருக்கணுமா அப்படின்னா அவசியம் இல்லை. எக்ஸ்ட்ரா ஒரு கொஞ்சம் பிரீமியம் எக்ஸ்ட்ரா வாங்குவோம். ஸோ ஒரு டயபெட்டிக் மட்டும் இருந்ததுன்னா அதில் எக்ஸ்ட்ரா பிரீமியம் வாங்கிட்டு என்ன பண்ணுவோம்னா டே ஒன் கவர் என்றோம். இல்லை எந்த ஒரு காத்திருப்பு காலமும் அந்த லிஸ்ட்ல இது உள்ள வராது. அப்படின்னா என்ன, பாலிசி எடுத்த உடனே அந்த கவரை நாங்கள் கொடுத்துட்றோம். டயபெட்டிக் வருதா உடனே வாங்கி எக்ஸ்ட்ரா பிரீமியம் வாங்கிட்டு உடனே டே ஒன்லேருந்து கவர் கொடுப்போம். ஹைப்பர் டென்ஷன் ரத்த அழுத்தம் ஏதாவது இருக்கா, அது சம்பந்தமான நோய்கள் இருக்கா, டே ஒன் கவர் எக்ஸ்ட்ரா. இந்த எக்ஸ்ட்ரா பிரீமியம் வாங்குறது இந்த ரெண்டு நோய்களுக்கு மட்டும்தான். ஏன்னா பெரும்பாலும் லைஃப் ஸ்டைலில் முதியவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த நோய் இருக்கிறதுனால, குறிப்பாக முதியவர்களுக்கு இருக்கிறதுனால அவங்கள வந்து நீங்க ரெண்டு ஆண்டு காலம் காத்திருங்க அப்படின்னு சொல்லக்கூடாது என்பதற்காக இந்த ஒரு ஆப்ஷனை அரசாங்கமும் இந்த காப்பீடு நிறுவனங்களும் வழங்கியிருக்கிறது. இதை தாண்டி இந்த ஆப்ஷனல் கவர்ல இரண்டு சிறப்பு அம்சங்கள் இருக்கு. கிரிட்டிக்கல் இல்னஸ் என்கின்ற ஒரு ஒரு ஆப்ஷனும், அப்புறம் இன்னொரு நேயர்கிட்ட ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இந்த பாலிசிகளை முதியவர்களுக்கு எடுக்கக்கூடிய பாலிசியில் அவுட் பேஷண்ட் ஏதாவது இருக்கான்னு கேட்டாங்க. ரொம்ப அருமையான கேள்வி. நிச்சயமா இந்த முதியவர்களுக்கான இந்த காப்பீடுல அவுட் பேஷண்ட் பொதுவாக பாலிசியில் வந்து பார்த்தீங்கன்னா புற நோயாளிகளுக்கான சிகிச்சை கொடுக்க மாட்டாங்க. இந்த பாலிசியில் அவுட் பேஷண்ட்டுக்கான ட்ரீட்மெண்ட்டும் அதில் நம்ம கொடுக்குறோம். நம்ம அதுக்கும் வந்து ஆப்ஷனலாக எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் வாங்குறோம். டயபெட்டிக்கும் ஹைப்பர் டென்ஷனுக்கும் எப்படி எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் வாங்குறோமோ அதே மாதிரி அவுட் பேஷண்ட்டுக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் கொடுக்கணும். கிரிட்டிக்கல் இல்னஸ் கவர்னு சொல்றீங்களா சார், இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, இது வந்து ரொம்ப தீவிரமான நோய்கள், இப்போ வந்து புற்றுநோய், அப்புறம் வந்து சிறுநீரக செயல செயலிழப்பு, இது மாதிரியான நோய்கள் வந்தாக்க மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை தாண்டி ஒரு லம்சமாக ஒரு அமௌண்ட் கொடுப்போம். அது செட்டில்மெண்ட் மாதிரி, ஒன் டைம் செட்டில்மெண்ட். அப்போ சாதாரணமே நீங்கள் இந்த கிரிட்டிக்கல் ஆப்ஷனல் கவர் வராட்டாலும் மருத்துவ செலவுகளை நாங்கள் கொடுப்போம். கூடுதலாக எங்களுக்கு லைஃபுக்கு ஒரு அமௌண்ட் செட்டில்மெண்ட் வேணும் அப்படின்னா மருத்துவமனையில் சிகிச்சை பெறாட்டாலும் கூட அந்த கிரிட்டிக்கல் இல்னஸுக்கான அந்த பேமெண்ட்டை ஒரே ஒரு முறை மட்டும், மறுபடியும் அதை புதுப்பிக்க முடியாது, ஒரே ஒரு முறை மட்டும் இந்த ஆப்ஷனல் கவரில் கொடுப்போம். இந்த முதியவர்களுக்கான இந்த பாடத்தில் நான்கு முக்கியமான விஷயங்களை நான் சொல்கிறேன். ஒன்று, ஏற்கனவே சொன்ன மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கும் ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கும் அவுட் பேஷண்ட் கிரிட்டிக்கல் இல்னஸுக்கும் ஒரு ஆப்ஷனல் கவராக இந்த பாலிசி வந்து இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது சிறப்பான பாலிசி. இதை தாண்டி இன்னும் சில நேயர்கள் கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு செட்டில்மெண்ட் எனக்கு வேணும், கிளைமில் டிடக்ஷன்ஸ் இல்லாமல் அப்படி அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்கான ஒரு பதில் இந்த பாலிசியில் இருக்கு. இவங்களுக்காக மட்டுமே மற்ற பாலிசியில் இல்லாமல் ஒரு சிறப்பான ஒரு பிளான் இதில் வருது. முதியவர்களுக்கான இந்த சிறப்பு காப்பீட்டில் பார்த்தீங்கன்னா plan A and plan B என்று ரெண்டு பகுதிகளாக இருக்கு. இந்த பிளான் ஏங்கிறது நார்மலாக ஒரு பெனிஃபிட்ஸ் என்ன உண்டோ அந்த பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து நார்மல் பிரீமியம். சார் என்னால் கொஞ்சம் லிட்டில் எக்ஸ்ட்ரா பிரீமியம் கொடுக்க முடியும்னு விரும்புறவங்க இந்த பிளான் பியை நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். ஏன் பிளான் பி அப்படின்னா பிளான் ஏல இருக்கிற பெனிஃபிட்டை காட்டிலும் இரண்டு மடங்கு பெனிஃபிட் பிளான் பியில் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் இப்போ ரூம் ரெண்ட் ஒன் பர்சன்ட்னா இல்லை டூ பர்சன்ட் இருக்கும். ஐசி ஐசியூ யூனிட்ல ரெண்டு பர்சன்ட்னா இது நாலு பர்சன்டாக மாறிடும். இன்னும் சில பில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் இருக்கும். மருத்துவமனையில் என்ன ஆக்சுவல் எக்ஸ்பென்சஸோ அந்த எக்ஸ்பென்சஸ் அந்த கம்பெனி பேர் பண்ணும். இது ஆக்சுவல் என்று சொல்லும். இப்போ கண்புரை மாதிரியான நோய்களுக்கு பார்த்தீங்கன்னா முதியவர்களுக்கு பிளான் பி வந்து பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். ஸோ அந்த முதியவர்களுக்காக யாராவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிரீமியம் கட் பண்ணணும், கொடுக்க முடியும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா இந்த பாலிசியில் பிளான் பிக்கு போகிறது நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்க டொமிசிலரி எக்ஸ்பென்சஸ் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு, அது இந்த பாலிசியில் இருக்கு. இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்து ஒரு பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது என்று டாக்டர் நினைத்தால், இப்போ டாக்டர் மருத்துவமனை பரிந்துரைத்தால் வீட்டிலேயே ஒரு அந்த சிகிச்சையை செய்ய முடியும். அதுக்கும் இந்த மருத்துவ காப்பீட்டு உள்ள உள்ளடங்கியதா இருக்கு. இது ரொம்ப சிறப்பான விஷயம். இது வந்து மருத்துவமனைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில் வீட்டிலிருந்தே ஏற்படுத்தக்கூடிய அந்த மருத்துவ சிகிச்சைகளும் இந்த பாலிசியில் உள்ளடக்கமாக இருக்கிறது. இந்த பாலிசியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பொதுவாகவே மருத்துவ காப்பீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னால அலோபதி அப்படின்னு தான் நமக்கு ஞாபகம் வரும். இந்த பாலிசியில் ஒருவேளை முதியவர்களுக்கு அலோபதி மெடிசன்ஸ் வேண்டாம் அப்படின்னு விரும்ப வேண்டாம், எனக்கு ஒத்துக்காது, எனக்கு மாற்று மருத்துவம் வேண்டும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முழுமையாக அந்த சமூக மோன்ல மாற்று மருத்துவம் போக முடியும். மாற்று மருத்துவம் என்னன்னா ஆயுர்வேத மருத்துவம் இருக்கு, ஹோமியோபதி மருத்துவம் இருக்கு. இது மாதிரியான மாற்று மருத்துவங்களையும் கூட அலோபதி இங்கிலீஷ் மெடிசன்ஸ் இல்லாம அந்த மருத்துவ முறைகளிலும் அந்த முதியவர்கள் பயன்படக்கூடிய இந்த பாலிசி இருக்கு. இந்த பாலிசியில பாத்தீங்கன்னாக்க இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அந்த முதியவர்களுக்காக கொடுக்கப்பட்ட இந்த பாலிசியில் இருக்கு. ஒரு ஆரோக்கியமா இருக்கேன், நான் எந்த கிளைமுமே போல அப்படிங்கிறவங்களுக்கு பிரிவென்டிவ் ஹெல்த் செக்அப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை இந்த பாலிசியில கொடுக்குறோம். அது என்ன அப்படின்னாக்க நான் முதல்லயே சொல்ல மாதிரி பிளான் ஏல போனீங்க அப்படின்னு போனீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த குறைந்த இதுல போனீங்கன்னாக்க ரெண்டு ஆண்டுகள் நீங்க எந்த கிளைமுமே போலீங்கன்னா ஒரு சாதாரணமாகவே நீங்க வந்து ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கலாம். இதே பிளான் பில போனீங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை உங்க உடல் நல்லா இருக்கா அப்படிங்கிறது ஒரு செக்அப் பண்ணிக்கலாம். அதாவது கிளைம் ஃப்ரீ பீரியட் ரொம்ப முக்கியம். நீங்க கிளைமே பண்ணல அப்படின்னா இந்த ஆப்ஷனை முதியவர்களுக்காக இந்த பாலிசியில இந்த காப்பீட்டு நிறுவனம் வழங்குது. இதெல்லாம் தாண்டி வாழ்நாள் முழுவதும் இந்த பெனிஃபிட்ஸ் இருக்கு இந்த பாலிசியில அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு இறுதிச் சடங்கு, ஒருத்தர் மருத்துவமனையில இறந்துறார் ட்ரீட்மெண்ட்ல, அப்ப வந்து அந்த இறுதிச் சடங்குக்கான எக்ஸ்பென்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது கூட இந்த பாலிசியில உள்ளடங்கியதாக இருக்கிறது. இது வந்து இந்த பாலிசியுடைய சிறப்பு அம்சம். இது முதியவர்களுக்கான இந்த சிறப்பு காப்பீடை பத்தி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிறேன், உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த எபிசோட்ல இதை பத்தி இன்னும் மேலும் விவரமான விவரங்களை உங்க கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.